Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் விவசாய தியாகிகளுக்கு பல்வேறு அமைப்பினர், அரசியல் கட்சியினர் அஞ்சலி செலுத்தினர். 1970ஆம் ஆண்டு ஜூன் 19ஆம் தேதி மின்கட்டண உயர்வை கண்டித்தும் இலவச மின்சாரம் வழங்க வலியுறுத்தியும் பெருமாநல்லூரில் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் போராட்டத்தில் ஈடுபட்ட மாரப்ப கவுண்டர், ராமசாமி கவுண்டர், ஆயி கவுண்டர் ஆகிய விவசாயிகள் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தமிழக வரலாற்றில் ஒரு கருப்பு பக்கமாக பார்க்கப்படுகிறது. இவர்களது நினைவிடம் பெருமாநல்லூர் ஈரோடு சாலை கணக்கம்பாளையம் பிரிவு அருகே அமைந்துள்ளது. இந்த நினைவிடத்தில் ஆண்டுதோறும் பல்வேறு விவசாய அமைப்பை சேர்ந்தவர்கள் மற்றும் அரசியல் கட்சியினர் அஞ்சலி செலுத்தி விவசாய தியாகிகளின் குடும்பத்திற்கு உதவிகளை செய்து வருகின்றனர். இந்த ஆண்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஒவ்வொரு அமைப்பினரும் தனித்தனியாக அவரவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தில் வந்து அஞ்சலி செலுத்தினர். இதில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி சார்பில் நாமக்கல் மக்களவை உறுப்பினர் மாதேஸ்வரன், திருப்பூர் மக்களவை உறுப்பினர் கே சுப்பராயன், பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் மலர்கொடி, கோவை காமாட்சி ஆதீனம் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் விவசாய அமைப்புகள் அஞ்சலி செலுத்தினர்.